டேய், பணக்காரன் நிற்கலாமா?
தடை தடை நிக்க கூடாது போ. ஒன்ன தடை நீ வண்டியா போ. மனசை தடை விட ஒன்ன வந்தாரு உட்காருங்க.
ம் நான் வந்த பிறகுதான் சொல்லிக்கிறேன் உட்காருங்க, தளர விடாதீங்கன்னு.
அதுக்கு முன்ன நான்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னா என் தம்பியை பார்த்து ஐயோயோ ஐயோயோ வச்சுக்கடா.
என்ன பண்றதுங்க? நான் சொன்னா கேட்பாரு அந்த நேரத்துல.
சரி, தம்பி சொன்ன வார்த்தை என்ன இப்போ?
ஐயா வாரு கண்ண மகாராஜனே, ஐயோ
வளர்மிகு சேனையெல்லாம் அடிந்து போச்சுதே ஐயா.
ஐயோ
பலமான சேனா சைன்யம் மாண்டு போச்சு, என் தம்பி கஷ்டப்படுறான்.
கஷ்டப்படுகிறோம்.
பலமான சேனா சைன்யம் தெரியுமா உனக்கு?
இங்க எதுவும் இல்லையாங்க.
சரி, அந்த பலமான சேனை அது யாராக இருக்கலாம்?
ஓ ஏன்னா அது போட்டது போய் தன்னா தான் தெரியுமா?
தம்பி, அந்த பலமிகு சேனை யாருப்பா?
அண்ணா, நம்ம ஷாருக் கான் பீஷ்மாரானை ஒரு மனிதனை சாருக் கான் பீஷ்மாரானை ஒரு மனிதனை
சோர்வை சோர்வை அடைக்குமாற சொல்கிறேன் கட்டினேன் அல்லவா.
தம்பி உட்காருப்பா.
ஓ ஐயா
டேய், அந்த பலமான சேனை யார் என்று கேட்டால் நம்மை சாரும் துரோணர் பீஷ்மர் அன்னை ஒரு மாடிந்ததை எண்ணி
கேட்டு என்ன சொல்லுகின்ற
நம்மை சார்ந்தவர் பீஷ்மாச்சாரி.
சார்ந்தவர் விஸ்வாச்சாரி
அவருக்கு இன்னும் கொஞ்சமான வயசா அவருக்கு எட்நூத்தி எண்பத்தாறு வயது படைத்தவர்.
அதான படைத்தவர் மடிந்து விட்டாரே.
அவர் மாண்டு போயிட்டார். என் நூற்றைந்து பேருக்கு பிற்குரு துரோணர் அவர் மடித்து போய்விட்டார்.
ஆமா வாஜர் மடிந்து விட்டாரே.
இவரெல்லாம் ஆண்டதினாலே நான் கஷ்டப்படுகிறேனே அண்ணா அப்படின்றான்.
அண்ணா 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 என்று அழைக்கின்றார்.
ஆனா இப்பேற்பட்ட சிறந்த வில்லாளிகளை மடித்தது யாராக இருக்கும்?
ஆனால் ஆ அச்சு அது அங்க போய் கேட்டாதான் தெரியும். விளக்கம்.
தம்பி,
அண்ணா,
நம் சேனையெல்லாம் மடித்தது யாருப்பா?
ஐயோ, அந்த துண்டாபிமான அர்ஜுனன் கை சண்டை புரிவார் மந்த மந்தைய செய்ய மடியான் அர்ஜுனே. அண்ணா, இதோ பார்த்தீர்களா?
என்னாச்சு?
பெண்கள் அனைத்த பேர்கள் முட்டாய்கள் ஆனார்கள்.
டேய், வாடா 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 வாடா.
ஐயோ வந்துட்டேன் வந்துட்டுங்க.
ஐயோ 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 ஐயோ, பார்த்தாயா மடித்ததெல்லாம் யாரு கேட்டா துண்ட பீமான் அர்ஜுனன் கை சண்டைக்கு நிகர் இல்லாமல்.
என்ன சொல்லுகின்ற என்ன யார் என்று கேட்டால் மந்த மந்தையா மடிய காலாமாச்சுதே.
ஏனால் டேய் டேய் அண்ணான்னு தான் அழுகுறான், ஏனான்னு சொல்றான்.
ஓ எங்க ஆளுக்கு அது போல நொய்யுது. நான் என்ன நான் என்ன பண்ணுறது
ஆண்டா இப்படி தாண்டா பண்றீங்க டேய். ராஜா ஒரு சட்டம் போட்டால் கிழக்குறீங்க, வேற மாதிரி வேலை பண்றீங்க, தப்பெல்லாம் ராஜா பேர் போய் சேருது.
என்ன பண்ணுறது? நீங்கள் நூறுரூபா வந்தால் பத்து ரூபா தான் விட மீதி நாங்கள் வீட்டுக்கு எடுத்து போடுவோம் சுற்றி.
மாடையா
சரியா போச்சு
வாத்தியார் அந்த பீமனையும் அந்த அர்ஜுனன் பையனையும் என்ன சொல்லியிருக்காரு பாத்தியா?
ராஜா. ஓ ஆமாங்க. துண்டு துண்டு
துண்டு அதான் துண்ட பீம அர்ஜுனன் துண்டு பசங்க அது ரெண்டும் துண்டு, அது ரெண்டு அந்த கட்சியில.
அர்ஜுனன் கை. அது ரெண்டு அது ரெண்டு அது அந்த கட்சியில ஏ
ஏன் இந்த பதினாறு நாட்களா நடந்த யுத்தத்திலே வாத்தியார் பார்க்கல, தாத்தான்னு பார்க்கல, நம் சொந்தங்கள் பந்துக்கள்னு பார்க்கல.
யுத்தத்திலே பார்க்கல, தாத்தான பார்க்கல, பார்க்கலங்க, பார்க்கலையே.
இந்த பாழு மண்ணுக்காக இவ்வளோ பெரிய சாவாச்சாரம்டா.
ஓ சாவடிச்சாங்க.
அதனால தான் வாத்தியார் அந்த ரெண்டு பேர் துண்டு பசங்க, அது நல்லது கெட்டு தெரியாத பசங்க, துண்டு அது ரெண்டு.
அது துண்டு பசங்க, நல்லது கேட்ட தெரியாது. அது ரெண்டு.
அந்த கட்சியில
அது அந்த கட்சியில
நம்ம கட்சியில எடுத்துக்கோ பெரிய மனுஷால் அதுவும் ரெண்டே பேர் தான்டா.
பெரிய மனுஷன் அதுவும் ரெண்டே பேர் தான்.
அது யார் தெரியாத உனக்கு?
அந்த புண்ணியமான கொஞ்சம் கண்ணால காட்டாங்க. நான் இன்றைய தினம் நான் பார்த்துடுறேங்க.
டேய் டேய் இவ்வளோ எங்க கூடவே இருக்கிறிய, அந்த பெரிய மனுஷால் யாரும் தெரியலையா?
பார்க்கலையே.
அதுவும் ரெண்டு பேர் தான்டா.
அவர் தான் கொஞ்சம் கண்ணால காட்டுங்களா.
நான் ஒன்று, என் தம்பி.
ஆரி முகிரியா?
டேய் டேய் என்ன பண்ற?
ஓ அது விட அரை மாதிரி மாத்தான் அடிச்சுன்னு வருது.
ஏன் தும்புல
ஏங்க இதுவரை பெருமாச்சா சொல்லிக்கிறீங்களே, நீங்க சண்டைக்கு போய்க்கிறா
சண்டைக்கு?
போய்க்கிறீங்களா?
எந்த பெரிய மனுஷன்டா முதல்லயே சண்டைக்கு போவான்?
எல்லாரும் போய் வா போய் வா அனுப்பிச்சுக்கிறீங்க.
டேய் உன்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீங்க அடியாளுக்கு ஒரு கட்டு பணத்தை கொடுப்போம்.
ஆமா. ஓ ஒரு கட்டு
ஆ
போவாங்க ஒரு கட்டு தான்.
பணக்காரன் நாங்க போய் நேரா போய் சண்டை போடணுமா சின்ன பசங்க கிட்ட?
ஓ நேராக போயிருக்க மாட்டீங்க.
ஆ எத்தனை பேர் நீங்க ரிக்கு ரோடு இருக்கிறீங்க?
இதுக்கு ரோடு நாங்க ஆ கொடுப்பீங்க.
ஆமா, ஒரு கட்டு பணத்தை கொடுப்போம். டேய் நமக்கு ஆகாத இவங்க அந்த வழியா சந்துக்கா வருவோம், தட்டி போடாங்க.
ஆ அந்த சந்துக்கு அவரை கூட்டோடு திரும்பி போ, அங்கேயே தட்டி போட்டு போ.
நீ தட்டி போட உன்னை அமுச்சிடுவோம்.
ஆ
நீ அவனை தட்டி போட்டாலும் சரி, இல்ல அவன் உன்னை தட்டி போட்டாலும் சரி, எங்களுக்கு பின்னம் கிடையாது.
அவன் போட்டு வந்தா சரி. அதான் அவன் போனோம்.
உக்காந்த இடத்துலயே வேலை வாங்குறான் பார், அவன் நாங்க தான்டா பெரிய மனுஷாரு.
ஆ அதான் அவன் போனா வந்தா உனக்கு என்ன, வரலனா உனக்கு என்ன, இதுதான் பெரிய மனுஷன் சொல்லிக்கிறீங்க
ம் இப்படி நாங்க பெரிய மனுஷா ரெண்டு பேரும் அந்த கட்சியில.
இந்த கட்சியில.
இப்படி நாங்க பெரிய மனுஷால் போகாம இருக்கிறதுனால என்னாச்சு தெரியுமா?
என்ன ஆச்சுங்க?
பெண்டுகள் அனர்த்த பேர்கள் முண்டைகள் ஆனார்கள். ஐயோ
முண்டையில் ஆனார் ஐயோ அண்டையில் இருந்தேன்னு என்ன சொல்லுவேன்?
கண்ட சுகம் என்ன சொல்வேன்?
அண்ணா அண்ணா
அஸ்தினாபுரத்திலே எந்த தெருவு எந்த வீதியை பார்த்தாலும் எல்லா தாலி அறந்த பெண்களாக இருக்காங்க.
பார்த்தாலும் ஆமா அர்த்தத்தை முண்டை சேர்த்தாங்கிறாங்க.
ம்
என்ன பண்ணுறது? அந்த தரிசனம் தான் ராஜா வந்தாவே.
அதனால இப்ப கஷ்டம் இருக்காதா?
ஆமாங்க, எவ்வளோ பேர் செத்துக்கிறாங்க.
ஆனா எல்லா தாலியும் போயிட்டாலும் இன்னும் மிஞ்சிய தாலி அஸ்தினாபுரத்தில் அஞ்சு தாலி.
போயிட்டாலும் எல்லாம் போயிட்டாலும் இன்னும் அஞ்சுக்குதா?
ஆமா,
அது யாரா தெரியல. சைலான் சைலான்
மெதுவா பேசுங்க. இன்னும் அஸ்தினாபுரத்துல மிஞ்சிய தாலி அஞ்சு தாலிக்குது.
அதான் தெரியல.
இந்த அஞ்சு தாலி நான் யாருன்னு சொல்றேன். இந்த அஞ்சு தாலியிலேயே இதுல கெட்டியான தாலி எது, அற்ப தாலி எது சொல்ல முடியுமா?
எது? சரி, நான் நீ சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன் யாரு.
ம், நான் ஒன்று, என் தம்பி துரியோதனன்,
நீங்க ஒண்ணு, ரெண்டு,
சகுனி, சல்லிய, இன்னொரு ஆள் தெரியாதா?
மூணு, நான்கு, இன்னொன்னு கணக்குல வரலையாங்க.
ஏண்டா நீ ஒன்று.
ஓ ஐயோ மகாராஜா, எதையா கணக்குல சேர்த்துங்க? நான் என்ன பார்த்து பண்ண, எந்த போய் கணக்கு சேர்த்துக்கிறீங்க?
இப்ப நம்ம அஞ்சு பேர் தான் இப்ப இருக்கிறோங்க.
ஐயோ எந்த விட்டுடுங்க கணக்குல, எந்த வேணா விட்டுடு.
ஆ, இப்ப உன்னை கணக்குல சேர்க்கலன்னா எங்களோடு என்னன்னா அதான் சொல்றேன், முதல்ல உன்னை தான் சேர்க்கணுமா?
ஏங்க நான் என்ன பார்த்து பண்ண, எந்த போய் கணக்கு சேர்த்துக்கிறாங்களா?
டேய், இப்ப உன்னை இங்க எங்களா கூட சேர்க்கலன்னா காலையில கூத்து விட்டுனா உன் பேரு எழுதாது, எழுத மாட்டோம், கணக்குல உன் பேர் வராது.
ஓ ஆ நோட்டில் எழுத மாட்டீங்களா? சரி, அப்போ துட்டு கொடுந்தா சேர்த்துங்க ஐயா.
சரி, இப்ப நம்ம அஞ்சு சம்சார தாலி தான் இருக்குது.
ஆ இருக்குது.
இதுல கெட்டியான தாலி எது, அறுந்து போற தாலி எது?
எது?
அப்ப
ஓ, இது கணக்கு போட்டு நான் தான் சொல்லணுமா?
சொல்லு.
சரி, இதுலேயே கணக்கு போட்டு என்ன விட்ற கணக்கு போறா போவாளா?
டேய்
ஆ ரைட்டு, சராகிறான்னு பார்த்தேன்.
தூங்கலப்பா.
ஆ ரைட்டு, கணக்கு போட சொல்லிக்கிறாரா?
ஆ போடு போடு, சீக்கிரம் போறா, பண்றேன்.
ஆ சரி சரி, இருபத்தாறாயிரம் அம்போகம், நாஷா துட்டு ஒரு மூவாயிரம். சரி, மங்களம் ஒரு ஐநூறு.
வண்டி வண்டி வண்டிடா.
மொத்த வெண்டிக்கு நீரா நான் கொடுத்தா மொத்த கணக்கு போட்டால் சரி இவ்வளோ வருது, இதில் சேர்ந்தா அதில் வருது. பொட்டிக்காரு ஆமாம் பொட்டிக்காரா ஆ ஐந்துட்டார், ரெண்டாயிரம் சில்லற வருது அவருக்கு. பையன் ஐந்துட்டாரா? முகானுக்காரா எந்த முகானுக்கார பார்த்தாலும் குறிக்கார நாட்டம் அந்த பேக் மாட்டி தீஞ்சு என்ன தான் வச்சுங்க தெரியல. நீ ஏனப்பா ரொம்ப கனமாக தான் இருப்பார் நீ. உனக்கு வருது அது அப்படி போ போ, உனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. மிருதங்காரா காலையில் கணக்கு பார்த்தா ரெண்டு ரூபா கேட்டால் கூட சுத்தமாக துட்டியா இல்லையா? இறந்த போய்ப்பா வந்து அது தெரிஞ்ச மாரி இருக்குது.
டேய் இப்படா,
ஓ அவனுக்கு வருதுங்க ஒரு அப்படியே தொள்ளாயிரத்தி வருது.
ஏண்டா நான் என்ன கேட்டா நீ என்ன கணக்கு போடுங்க?
ஏங்க நீ கணக்கு போட சொன்னீங்களாங்க?
ஆ சொல்லு சீக்கிரம்.
ஆ கணக்குல தெரியல, நீ தான் கணக்கு போட சொன்னா.
ஆ ஆ
சரி, அந்த கணக்கு விட்டு ரெண்டு கணக்கு எடுக்கிட்டா?
ஆ எடு.
சரி, இது அஞ்சு மணிக்கெல்லாம் போக்கு.
அஞ்சு மணிக்கு போக்கா?
கணக்கில் வருதுங்க, இதுவும் போக்கு.
ஆ ஆ
சரி மகாராஜோ, கூட்டி காசு கணக்கு பார்த்தா உங்க நாலு பேர் மனவத்தாலி அற்பத்தாலி, என் பொண்டாடி தாலி தான் கெட்டியான தாலிங்க.
ஓ, என்னப்பா பாக்குற? அடா ஏண்டா நீ என்ன அப்படின்னா உன் பொண்டாட்டினா இரும்புலே கட்டிட்டியா?
ஓ என் பொண்டாடி தாலி தான் கெட்டியான தாலின்ற.
எப்படிடா உன் மனைவி கட்டியான தாலி சொல்ற உன் மனைவி?
எப்படின்னா எந்த பாரதக்காரனா சொல்லிக்கிறாங்களா, எந்த அச்சு புதுசுனா எழுதி வச்சுக்குதா? கட்டியாரம் சத்தா கட்டியாரம் பொண்டாட்டி தாலியாத்தான் யாரா சொல்லிக்கிறாங்களா, இல்லை எழுதி வச்சுக்குதா?
அப்படி ஒரு கதை இது வரல கிடையாது.
ராஜா நீங்களா செத்துருக்கோம், பொண்டாட்டிலாம் தாலியா இருப்பாங்க, ஆனா நான் சாக மாட்டேங்க.
ஆ அப்படியா?
கலால் துரணோ.
சரி சரி, அதையும் பார்த்துடுவோம்.
ஓ
இல்ல விடு விடு விடு. தூங்கிட்டா தூங்கிட்டா கொஞ்சம்
ஓ என் பொண்டாடி தாலி அறக்க மாட்டான்னு நான் சொல்றேன்.
அறுப்பாங்கன்னு நான் சொல்றேன்.
டேய் அறக்க மாட்டாங்கடா.
டேய் அறுப்பாங்கடா.
டேய் பட்டு பட்டு கொடுப்பேன் பெருசு பேத்ததை அறக்க மாட்டாங்கடா.
பட்டு பட்டு சரியாப்பா சித்தப்பா அறுப்பாங்கப்பா.
சரி அது எப்படி எப்படி அறுப்பாங்க நீ சொல்லலாம்.
ஆடா போடா. டேய் உன் பொண்டாட்டி ஊருக்கிட்டு போகிற மாமியா வீட்டுக்கு பஸ் ஏறிட்டு போகிற பஸ் ஸ்டாண்டில் போகும்போது நீ ஊருக்கிட்டு போகிற சும்மா இட்டு போவியா?
ஓ ஆ மாமா விட்டுக்கிட்டு போகிற பஸ் யாரா? ஆமாம். ஆ என்ன பண்ணுவான்?
இருக்கிற செயின் ரெட்டைப்பாட்டு செயின் அதோடு இல்லை தாலியில் நாலு போய் குண்டுலாம் கோத்து வச்சுருப்பேன்.
ஆமாம். ஆ ஆமாம். கோத்து வச்சிருப்பான்.
எந்த பக்கம்? இந்த பக்கம் கோக்க மாட்டாங்க.
ஓ லெஃப்ட் சைடு மாறிச்சு போகுது.
இப்படி மாற கொஞ்சம் மசிக்கும். ரைட் சைடில் கோத்துக்கோங்க.
ஆ தொங்கும்.
இதில் இருந்து இது வரைக்கும் தொங்கும். பார்த்துக்கினே இருப்பா நீ பஸ் ஏறுற நேரத்தில்.
ஏ பார்த்துட்டே இருப்பான்.
திருட பார்த்துக்கினே இருந்து நீ நெக்கு முக்கி ஏறுறியா உன் மொண்டாட்டி பின்னாடி இழுத்துக்கினே பின்னால் வந்து அப்படியே கோத்தா மொண்டாட்டி தாலி அத்துப்பிடுவான்டா.
ஆ ஆமாம். அந்த ஜனத்துலாம். ஆ
நான் அறுக்க மாட்டான் என்ன?
டேய் டேய் இப்படிலாம் அரசாங்கத்தில் செய்யணும்னு சொல்லிட்டு தான் அர்த்தத்தை முண்டை சேர்த்து கூட மாட்டேங்கிற போறான்.
ஓ டேய் ஏ ஆடா பாவி டேய் டேய் டேய்
அடா டேய் நீ எவ்வளோ ஆளுனா நான் எவ்வளோ ஆளு போறான்.
டேய் நான் உன்ன போயிட்டேன்.
ஆ ஓ
பாய் இதுக்கு தான் அப்பவே சொன்னியா என்ன கணக்கில் சேர்க்காதீங்க கணக்கில் சேர்க்காதீங்க கணக்கில் சேர்க்காதீங்கன்னு ஏன் சொல்கிறேன்னு இப்போதான் நான் யோசிக்கிறேன்.
வராது கணக்கில் தெரிஞ்சுக்கோ.
முண்டிச்சு குடும்பம் வச்சுட்டு குடும்பம் பண்ணிக்கிற.
என்ன பண்ணுறது இப்படிலாம் செய்யுங்க, இப்ப நல்லா தெரியும்.
டேய்.
ஓ.